கமெண்ட் பண்ணீங்கன்னா தானே நானும் ரிப்ளை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நான் பார்த்துட்டு மட்டும் தான் இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறோம். மிக்க நன்றி. லைவ்ல வந்த அனைத்து உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கிட்டத்தட்ட 74 பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க, உங்களை வரவேற்கிறோம். கமெண்ட் வரதா இல்லையான்னு அதுவும் தெரிய மாட்டுது. இல்லை, கமெண்ட் ஆப்ஷன்லாம் ஆனாக தான் இருக்குது. அந்த ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பாக்கி நீங்கள் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்க. வணக்கம் வணக்கம். எங்கே நம்ம மெம்பர்ஸ்லாம் யாரையும் காணோம்? எல்லாம் புதுசாக உள்ளவதான் இருக்கா அவளுக்கு மெம்பர்ஸு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரையும் காணோம். வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்னைக்கு கமெண்ட் பண்ணுறவங்க ஒவ்வொரு ஒரு ஃப்ளாக் அனுப்பிச்சி விடுங்க அதில், அப்போ தான் நல்லாயிருக்கும். தெரியலையே கமெண்ட் வருதா இல்லையான்னு. இல்லையே, ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கா வந்திருக்கு. கிட்டத்தட்ட 59 பேர் லைவ்ல இருக்கீங்க. நான் கமெண்ட் தான் பண்ண மாட்டேங்க. ஓகே, நான் ஒரு ஆளாக பேசிட்டு இருக்கேன். சரி பரவாயில்ல, நான் வீடியோ மட்டும் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது? வணக்கம் வணக்கம். புதுசாக யாரும் லைவ்ல வந்தீங்கன்னா உங்களை வரவேற்கிறோம். அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட் தீவு, ஸ்ரீ விஜயபுரம். உங்களுக்காக 26 ஜனவரி குடியரசு தினம் லைவ் டெலிகாஸ்ட் தான் காட்ட போகிறேன். இப்போ பிள்ளைய ரேலி போயிருக்காங்க, இப்போ வருவாங்க நடந்து. வந்தோன்னே பார்க்கலாம். அது வரைக்கும் எங்கே இருக்குன்னு பாருங்கன்னா, அரசு மேல்நிலை பள்ளி பாத்துபஸ்தியில் தான் இருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அக்கா ஒருத்தர் பூ விற்கிறாங்க ஸ்கூலுக்கிட்டே. நம்ம ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அரசு மேல்நிலைப்பள்ளி மாத்தூசில் வர்ற குரூப் வருது. எல்லாம் வெயிட் பண்ணுங்கள், இப்போ பார்க்கலாம் நீங்கள்.
Kang Buzu DMN Pussy or I don't understand your language. Please translate to English. Welcome to our channel. First like போட்ட ஒரு உள்ளதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரேலி வந்துருச்சு, வெயிட் பண்ணிங்கன்னா உங்களை பார்க்க கிடைக்கும். School students are coming, just wait, you see. பாருங்கள் இப்போ. How are you? Fine bro, fine. How are you? Where are you from bro? Gang, where are you? Yes sir, good morning. அப்படியே வெயிட் பண்ணுங்கள், பிள்ளைங்க வந்துட்டாங்க நெருங்கி. Indonesia, oh super, welcome. I am from Andaman Nicobar Island. பக்கத்தில் தான் இருக்கோம் நம்ம, ஆனால் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ்ல இணைஞ்சு வந்த அனைத்து உள்ளவங்களுக்கும். வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஜஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 103 பேர் லைவ்ல இருக்கீங்க. சார்லாம் வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் சார்ஸு. மியூசிக் கேட்குதுங்களா உங்களுக்கு? பிள்ளைங்க பக்கத்தில் வந்துட்டாங்க. அரே கேப் கேப்.